வணக்கம். வாஸ்து அமைப்பின்படி ஒரு இடமானது எவ்வாறு இருக்கலாம், எப்படி இருக்கக்கூடாது என்பது பற்றியெல்லாம் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோக்களில் உங்களுக்கு உச்சம் நீச்சம் என்பது பற்றிய விரிவான ஒரு விளக்கத்தை சொல்ல விரும்புகிறேன். அதாவது நீச்சமான திசைகள் என்றால், ஒரு இடத்திற்கு நீச்சமான திசைகள் என்றால் அவை ஆகாத இடங்கள் என்பதை கவனத்தில் வைக்க வேண்டும். உச்சம் என்று குறிப்பிடும் போது அந்த இடமானது மிகுந்த நன்மைகளை தரக்கூடிய இடம் என்பதை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இடத்திற்கு இது வீடு, இது காம்பவுண்ட் சுவர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மொத்த இடத்திற்கு வடக்கு கிழக்கிற்கு இடைப்பட்ட இடம் ஈசான்யம். அந்த ஈசான்ய பாகம் இரண்டு திசைகளுக்கும் உச்சம். அதாவது இந்த இடங்களில் வாயில்கள் கண்டிப்பாக வரலாம். அதே போல தெற்குக்கும் கிழக்கிற்கும் இடைப்பட்ட பகுதிய அக்னி. இந்த அக்னியில் தெற்கு பகுதி மட்டுமே உச்சம், கிழக்கு பகுதி நீச்சம். அதாவது கிழக்கு பகுதி ஆகாது, தெற்கு பகுதியில் நடையில் வைக்கலாம். அதே போல வடக்கு கிழக்கு இரண்டுக்கும் உச்சம் கொடுப்பது போலவே தெற்குக்கும் மே தெற்கிற்கும் மேற்கிற்கும் இடைப்பட்ட இடங்கள் மொத்தமாக நீச்சமாகிறது. இந்த தென்மேற்கு பகுதியில் கண்டிப்பாக வாயில்கள் நடைகள் வரக்கூடாது, அவை நீச்சமான இடங்கள். மேற்கிற்கும் வடக்கிற்கும் இடைப்பட்ட இடங்களில் மேற்கு பகுதி உச்சமாகும், வடக்கு பகுதி நீச்சமாகும். இந்த நீச்சம் என குறிப்பிட்ட இடங்களில் நாம் போக்குவரவு வைத்துக் கொள்ள வீட்டிற்கும் சரி காம்பவுண்ட் சுவற்றிலும் சரி வாயில் வைக்கக்கூடாது. இப்போது இந்த நீச்சமான இடங்களில் வாயில் வை வாயில் வைத்தால் என்ன ஆகிவிடும், அவர்கள் நன்றாகவே இருக்க முடியாதா என்றெல்லாம் எங்களை கேட்கிறார்கள். அப்படி கேட்ட பிறகு அது ஏன், எப்படி, எதனால் என்று விஞ்ஞான பூர்வமாக விளக்கம் தர வேண்டுமா? ஐயா, எங்களுக்கு விஞ்ஞான பூர்வமாக விளக்கம் தர நேரமும் இல்லை. அப்படி அந்த அளவுக்கு புரிந்து கொள்கிற அளவு புத்தியும் இல்லை எனக்கு. ஆனால் நான் கற்ற அளவுகளில் பல இடங்களில் பார்த்த வரையில் அந்த சாஸ்திரம் சொல்வது அப்படியே நடக்கிற போது நாம் ஏன் விதாண்டவம் பண்ண வேண்டும் என்பது மட்டுமே என் கேள்வி. வாஸ்து பொய்யா இருக்கிறத, அப்படி பொய்யா இருக்கிறவங்க ஏன் வந்து இந்த வாஸ்துவை பார்க்கறாங்க, படிக்கிறாங்க, கேட்கறாங்க? அவங்க உள்ள மனசுக்குள்ள பயமா இருக்குது. அதை வெளிக்காட்டுக்கிறதை கண்டபடி திட்டுறாங்க. அப்படியே திட்டுறவங்களுக்கு நல்ல முறையில எடுத்து சொல்லலாம்னு நான் உள்ள போய் பார்த்தா சுய விவரம் பூட்டப்பட்டது. ஆக அவங்க வெளியே தலையாட்டிக்கவே விரும்பல.
நேரடியா வாங்க, எந்தெந்த வீடா நச்சு, அதாவது ஆகாத இடங்களில் வாயில் வைத்து வீணா போன வீடு நிறைய எங்க பக்கத்துல இருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். உங்களுக்கு வேணாலும் காண்பிக்கிறேன். அதே போல நீங்க உங்க தொழிலுக்கோ வீட்டிற்கோ ஒரு விசேஷங்களுக்கோ வெளியிடங்களுக்கு போகிற போது நாங்கள் சொல்ற இந்த நீச்சமான இடங்களில் அந்த வீடுகள் இருக்கிற போது உங்கள் உறவினர் வீடாகவே இருக்கட்டும், ஆனால் அவர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டாம். உங்கள் கண்ணோட்டத்தில் நீச்ச இடங்களில் வாயில்கள் இருந்தால் அவர்களின் வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் கவனித்தால் போதும். இப்போது தென்மேற்கு பகுதியான இந்த இரண்டு பக்கங்களிலும் மேற்கு பகுதி நிருதி மூலை, இந்த நிருதி என்கிற மூலையில் வாயில்கள் இருக்கும் போது ஆகாது என்கிறோம் அல்லவா? அதற்கு ஒரு எளிமையான விளக்கம். ஒரு மொத்த இடங்களில் வீடு கட்ட ஆசைப்பட்டால் கொஞ்சம் விவரம் தெரிந்தவர்கள் கூட இந்த தென்மேற்கு மூலையில் தான் கட்ட வேண்டும் என்கிறார்கள். காரணம், இது கனமான ஒரு இடம், மண் நிலத்திற்குரிய இடம். அந்த இடங்கள் மிக வெயிட்டாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அப்படி இருக்கும் இடங்களில் வாயில்கள் வைக்கும் போது மற்ற இடங்கள் பாரமாகி இந்த நிருதி மூலை இலகுவாகிறது. அது வந்து ஒரு குற்றம். அவ்வாறு இருக்கும் போதுதான் அந்த தவறுகள் வருகிறது. இப்போது மேற்கிலும் நிருதி மூலையில் மேற்கு பக்கம் வீட்டிற்கோ காம்பவுண்ட் வீட்டிலோ இதுபோல் வாயில்கள் இருக்கும் இடங்களில் அந்த வீடுகளில் இருக்கும் ஆண்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படுகிறார்கள். அதாவது ஒரு நல்ல திறமையான ஆளாக இருந்தாலும் குடிப்பழக்கத்தாலோ வேறு ஏதாவது ஒரு காரணங்களாலோ புத்தி பேதலித்து மனவேதனையில் சரியில்லாமல் இருப்பது, அல்லது ஏதாவது ஒரு வகையில் விபத்துக்கள் நடந்து ஊனமாகி இருப்பது, அல்லது வீட்டில் இருப்பவர்கள் எந்த சொல் சொன்னாலும் கேளாமல் தற்குறியாய் இருப்பது, இது போன்ற நிலையில் இந்த இடங்களில் வாயில் இருந்தால் அந்த ஆண்கள் கண்டிப்பாக இருக்கிறார்கள். அதே போல அந்த வீட்டில் ஆண் வாரிசுகள் அபூர்வமாக இருக்கிறது. அப்படி அபூர்வமாக இருந்தாலும் அவர்கள் விளங்குவதாக இல்லை. ஒவ்வொரு இடங்களில் தீய பலன்கள் அதிகமாக இருக்கும் போது அங்கே ஆண்களே இல்லாமல் போகிறதும் நடக்கிறது. அதே போல தன் கிழக்கு அக்னியும் ஆண்களையே பாதிக்கிறது. இந்த கிழக்கு அக்னி நீச்சமும் நிருதியில் நீச்சமும் இருக்கும் இடங்களில் கண்டிப்பாக நீங்கள் வாயில்கள் வைக்கவே வேண்டாம். இது போன்ற ஒரு வீடியோ நான் முதலில் போட்டிருக்கும் போது ஒருவர் கமெண்ட் செய்திருந்தார். எனக்கு தெரிந்த ஒரு துணிக்கடை பிரமாதமாக வியாபாரம் ஆகிறது, கோடி கோடியாய் சம்பாதிக்கிறார்கள்.
போப்பா உன் வேலையை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தார். ஓகே, நீச்சத்துல நடை இருக்கலாம், அவருக்கு வியாபாரம் பலவாக இருக்கலாம், நான் வேண்டாம்னு சொல்ல. ஆனா அவர் காமிச்ச வரைக்கும் இந்த நீச்சத்துல இருக்கிற நடை போலவே வாயுல உச்சத்துல ஒரு சிறிய நடையாவது இருந்திருக்கு அந்த கடைக்கும். அதில் போக்குவரத்து அதிகம் இல்லாவிட்டாலும் அவர்கள் கட்டிடத்தில் வேலை செய்பவர்களாவது போய் வரும் வழிய ஒரு சிறிய நடை இருக்கலாம். அப்படியும் இல்லையா, இந்த காசு பணம் என்பது பெரிதே இல்லை. அந்த கட்டிடத்தில் வேலை செய்பவர்களுக்கும் அதன் உரிமையாளர்களுக்கும் நித்திய அகண்டம் பூர்ண ஆயுசு அப்படித்தான் இருக்கும். அதுபோலத்தான் நிறைய இடங்களில் இருக்கிறது. இதே போல தெற்கு பக்கம் நீச்ச இடங்களில் வாயில்கள் நடைகள் இருக்கும்போது, வடக்கிலே வாயவியத்தில் நீச்சத்தில் வாயில்கள் நடைகள் இருக்கும்போது அது பெண்களையே பெரும்பாலும் பாதிக்கிறது. ஆண்களுக்கு சொன்னது போலவே பெண்களை பாதிக்கிறது. இப்போது கிழக்கு மேற்கு நீச்சத்தில் ஆண்களையும், வடக்கு வாயாவியம் மற்றும் தெற்கு நிருதி மூலையில் உள்ள நடைகளால் பெண்களையும் பாதிக்கிறது என்பது பற்றி சொன்னேன். இந்த உச்சமான இடங்களில் வாயில் வைத்து நாம் வளமோடு வாழலாம். நீங்கள் கண்ட வரையில் இப்போது ஒரு உதாரணத்திற்கு இந்த வாஸ்து உண்மையா? ஏப்பா நான் ஒரு நடை வைக்க சொல்றேனுங்க, இங்க இருந்து நடையை வைக்க சொன்னேன். சரி அதையெல்லாம் விடப்பா, எனக்கு இருக்கிறதே பெரிய இடம் இல்லை, இந்த மாதிரி காம்பவுண்ட் வச்சாலும் என்னால வீடு கட்ட முடியாது, இருக்கிறதே கொஞ்சம் இடம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன சொல்லணும்னா, இப்ப பெரிய ஒரு கடல்ல நாம பயணம் வச்சுக்கிறோம், ஒரு பெரிய கப்பல் அல்லது ஒரு பரிசல், கொஞ்சம் பயம் இல்லாம நாம அதுல பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், எந்த பாதுகாப்பும் தேவையில்லை. பாதுகாப்பு தேவையில்லைனாலும் ஒரு சுனாமி வந்து பரட்டி போட்டா எல்லாம் அம்பையில் தான், இல்லைன்னு சொல்லைங்க. ஆனாலும் அதுல போறவங்க மனசுல பயம் இல்லாம கொண்டாட்டமா போய்கிட்டு இருப்பாங்க. அதே கீழே இருந்த ஒரு துரும்பு மாதிரி ஒரு துடுப்பையோ ஒரு மரக்கட்டையோ பிடிச்சுக்கிட்டு கரையை கடக்கணும்னு ஒருத்தன் போய்கிட்டு இருந்தா அவன் சரியா போக வரைக்கும் அவன் மனசு என்ன பாடுபடும். அந்த மாதிரிதாங்க ரொம்ப உதவாத ஒரு சிறிய கையகல நிலங்களில் வாஸ்துபடி வீடு கட்ட முடியுமா அப்படின்னு கேட்கறது தாண்டவம். அதாவது அப்படி முடியாதுன்னு தான் நாங்க சொல்றோம். நமக்கு கிடைச்சதை வச்சு முடிஞ்ச வரையும் திருப்தியா வாழ்ந்துக்க வேண்டியதான். அவங்க வாஸ்துவே கண்டுக்க வேண்டாம். ஆனா சௌகரியமான இடங்கள் இருக்கும்போது ஏன் தர்க்கம் பண்ணிக்கிட்டு விதாண்டவம் பண்ணிக்கிட்டே நம்ம வாழ்க்கையவே நடிக்கணும்? இப்போது இன்னொரு காரணம், ஒருவேளை இப்போது இது போன்ற ஒரு இடங்கள் நன்றாகவே உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சரி, இப்போ நமது இடங்களுக்கு இந்த இடத்திற்கு தெற்கு மேற்கு வடக்கு அடுத்தவங்க நிலம் அல்லது அங்கிருந்து நம்ம கட்டடத்துக்கு வரவே முடியாத ஒரு வழி. அதே போல வடக்கு பாகத்திலும் இந்த அளவுகளில் ஈசான்யம் உச்சம் என்பதை மறைத்து இன்னொருவர் இடம், இது போன்ற இடத்தில் இந்த நீச்சமான கிழக்கிலிருந்து ரோட்டிலிருந்து அக்னி மூலைக்கு மட்டுமே வழி இருக்கும், அவர்கள் போய் வர. அப்போது இந்த இடத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் எப்படி அப்பா உச்சத்துல நட வைக்கிறது அப்படின்னு நான் கேட்டோம். அப்படி கேட்கறவங்க என்ன செய்யணும்னா, அதுக்கு ஒரு வீடியோவே தனியா போடலாம், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். இப்ப வந்து இந்த அக்னி மூலையில் மட்டுமே நடை நமக்கு வர்றதுக்கு இருந்து மற்ற இடங்கள் மூடி இருக்கும் போது நாம் நமக்கு வருகிறது அல்லவா அந்த பாதை, அந்த பாதைக்கு நேராக நம்ம இடத்தை ரோடு போல விட்டுவிட்டு காம்பவுண்ட் சுவர் வைத்து மிச்சம் இருக்கும் இடத்தில் தெற்கு அக்னியில் உச்சநடை வைத்து அந்த இடத்திற்கு வந்து போக பயன்படுத்தும் போது தீங்குகள் வராது. இதுபோல நன்றாக ஆராய்ந்து பலன்கள் பார்த்து புதிதாக வீடு கட்டுபவர்கள் கட்டலாம். அப்படி பழைய வீடுகளில் நான் சொன்னது போல நீச்ச இடங்களில் இருக்கும்போது அவர்கள் கண்டிப்பாக பயப்பட வேண்டியதில்லை. உச்சமான இடங்களுக்கு கொஞ்சம் செலவுதான் ஆகும், நடைகளை மாற்றி வைத்துக் கொள்ளலாம். அப்படி நம்பிக்கையே இல்லையா, நன்றாகத்தான் வாழ்கிறோம் என்கிறீர்களா? கண்டிப்பாக உங்கள் மனத்தில் எந்த பயமும் இல்லாமல் இந்த வீடியோவை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். சாஸ்திரம் உண்மை என்பவர்களும் மன திருப்திக்காக வாஸ்து பார்த்து வீடு கட்ட விரும்புகிறவர்கள் மட்டுமே நாங்கள் சொல்கிறபடி நீங்கள் கவனித்தால் போதும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.